2.5 வருஷத்துக்கு அப்புறமா சூர்யாவோட கங்குவா படம் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட ரிலீஸ் ஆயிருந்தது. வசூல் ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, இந்த படத்துக்கு எதிர்பார்த்த ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்காம போயிட்டு கங்குவாவோட இந்த நிலைமைக்கு ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் ப்ரொமோஷனில் ஓவராக பேசிட்டாங்க அப்படின்னும், ஒரு சில பேர் ஸ்க்ரீன் பிளேல சரியான கவனம் செலுத்தலை அப்படின்ட்டும் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. சூர்யாவும் பார்த்தீங்கன்னா இதை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த படத்துக்கு மூவ் ஆன் ஆயிட்டாரு. ஸோ அடுத்ததாக karthik subbaraj டைரக்ஷன்ல suriya 44 படத்தை கம்ப்ளீட்டா முடிச்சிட்டாரு. இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணதுல இருந்தே படத்தை ஒரு கேங்ஸ்டர் படமா எடுக்கிறாங்க அப்படின்னு தான் சோசியல் மீடியால அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா karthik subbaraj ஒரு இன்டர்வியூல இதுவரைக்கும் எடுத்த படங்கள் எல்லாத்தையுமே கேங்ஸ்டர் படமா தான் எடுத்திருக்கேன், இந்த படத்தை கேங்ஸ்டர் படமா எடுக்கல, karthik subbaraj ஒரு லவ் படம் எடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் suriya 44 அப்படிங்கிற அப்டேட்டை அந்த இன்டர்வியூல கொடுத்திருந்தாரு. சேம் டைம் படத்துல சில ஆக்ஷன் சீக்வன்ஸையும் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. அந்த சீன்ஸை தான் சூர்யாவோட பர்த்டேக்கு கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் படத்தை அடுத்த வருஷம் சம்மர் ஹாலிடேஸ்ல ரிலீஸ் பண்ண போறதாவும் படத்தோட ப்ரொமோஷனை டிசம்பர்ல இருந்து தொடங்க போறதாவும் அப்டேட் கொடுத்திருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த suriya 44 படத்தோட டைட்டிலை ஒரு டீசர் மூலமா வர டிசம்பர் 25ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ டிசம்பர் 25ல இருந்து படத்தோட ப்ரொமோஷனை தொடங்குறாங்க. suriya 44 படத்துல பூஜா ஹெக்டே ஃபீமேல் லீடுல நடிக்கிறாங்க. ஜோஜு ஜார்ஜ் ஜெயராம் இவங்களும் இந்த படத்துல நடிக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்ணியிருக்காரு. கரண்ட்ல சூர்யா ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல suriya 45 படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா வெற்றிமாறன் டைரக்ஷன்ல வாடிவாசல் படத்துல நடிக்க போறாரு. ரீசெண்டா சோசியல் மீடியால suriya 45 படத்துக்கு அப்புறமா லக்கி பாஸ்கர் படத்தை எடுத்த வெங்கி அட்லூரி டைரக்ஷன்ல suriya 46 படம் உருவாகும் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இந்த அப்டேட் சோசியல் மீடியால தான் வந்திருந்தது. அபிஷியலா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல சூர்யா வருஷத்துக்கு 2 படத்தை ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தாரு. ஸோ 2025ஓட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல suriya 44 படத்தையும் செகண்ட் ஹாஃப்ல suriya 45 படத்தையும் ரிலீஸ் பண்ண போறாங்க.